வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரசப்பொடியை தயார் செஞ்சு அதில் ரசம் எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். வெயில் காலத்துக்கும் மழை காலத்துக்கும் ரசம் தான் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்க முடியும். இப்போ முதல்ல நம்ம அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். அதில் அரை கப்பு அளவுக்கு துவரம்பருப்பும் கூடவே கொஞ்சமாக கட்டி பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நம்ம கடைசியாக தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு லேசாக வாசனை வர ஆரம்பிக்கும். பாதி அளவுக்கு வறுபட்ட உடனே நம்ம ஒரு 6-7 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு பச்சை மிளகாவும் சேர்க்கறதுனால நான் வரமிளகாய் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு கப்பு அளவுக்கு விதமல்லி சேர்த்துக்கலாம். அரை கப்பு துவரம்பருப்பு போட்டிருக்கோம், ஒரு கப்பு அளவுக்கு விதமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை கப்புக்கு கொஞ்சம் கூட மிளகு, 3/4 கப்பு அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து வறுக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பு சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். இந்த அளவுக்கு ரசப்பொடி செஞ்சோம்னா ஒரு 15-20 நாளைக்கு தாராளமாகவே வரும். திரும்ப வேணும்னா நம்ம திரும்ப அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். லேசாக சீரகம் பொரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு காய வச்சுருக்கிற கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக சேர்த்து நல்லா அந்த சூட்டோடையே கலந்து விட்டுடலாம். கருவேப்பிலையை ஒரு நாளைக்கு வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நிழல் உணத்தெல்லாம் உணர்த்தி எடுத்து வச்சோம்னா அந்த கலர் மாறாமல் நல்லாயிருக்கும். ரசப்பொடிக்கு வறுத்து வச்சுருக்கிற சாமானெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. எல்லாமே ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய குவான்டிட்டி செய்கிறதா இருந்தால் நம்ம தனித்தனியாக வறுத்து தான் மிக்சியில் அரைக்கணும். இது அளவு கம்மிங்கிறதுனால நான் ஒன்றாவே போட்டுட்டேன். ரசப்பொடி ஓரளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா அது கூடவே தேவையான அளவு மஞ்சத்தூளும் சேர்த்து நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வைக்கிற ரசத்தோட அளவை பொறுத்து இந்த பொடியை நம்ம போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பொடி போட்டு நம்ம எப்படி ரசம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் நமக்கு தேவையான அளவு தக்காளியை கட் பண்ணி போட்டுட்டு மிக்சி ஜாரில் பச்சை மிளகாயும் வெள்ளைப்பூடையும் சேர்த்து பரபரன்னு அரைச்சிட்டு தேவையானதை நம்ம போட்டுக்கலாம். அது கூடவே கரைச்சி வச்சுருக்கிற புளியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். அப்புறமா வழக்கமாக சேர்க்குற கருவேப்பிலை, கொத்தமல்லி, அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடியிலேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ரசத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ கையால் நல்லா கரைச்சி விட்டுறணும். நம்ம போட்டிருக்கிற தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரசப்பொடி எல்லாமே ஒன்று சேர்கிற அளவுக்கு கையிலேயே நல்லா கரைச்சி விட்டுறணும். டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க கடுகு, 2-3 வரமிளகாய், கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை சேர்த்துக்கலாம்.
ஃப்ளேவர் பிடிக்கும்னா ரசத்துலேயே லேசாக கீறின பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்குறதுனால தான் நம்ம மிளகாய் வத்தல் கம்மியாக போட்டிருக்கோம். ரசம் லேசாக நுரக்கட்டி வந்து ஒரு கொதி வர்ற ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கம கமன்னு வாசனையோட ரசம் தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். Thank you.